பீரோல நகை இருக்கும், பேங்க்ல கடன் இருக்கும், அது நமக்கு தேவையில்லையே. என்ன சொல்றீங்க? அப்ப இந்த நகை என்ன பண்ணலாம்? சி, நான் சொல்றேன், இது ஒரு பயங்கரமான இமோஷனல் ஃப்ரீடம். கடன் இல்லாத நிலைக்கு வந்துட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு வியாதி வராதுங்க, ஃப்ரீயா சந்தோஷமா இருப்பீங்க, சுதந்திரமா இருப்பீங்க. அது பயங்கரமான ஃப்ரீடம். அது குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் நீங்க பிசாசுல இருந்து விடுதலை கொடுக்குறேன், வியாதியில, நான் சொல்ற கடன்ல இருந்து விடுதலை ஆகும் முதல்ல. சில நேரங்கள்ல நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு லோன் போடுறோம்னு வைங்களேன், ஒரு லோன் போட்டு கட்டுற அளவுக்கு உங்களுக்கு திராணி இருந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லை. மாசம் மாசம் நீங்க கரெக்டா கட்டுறீங்கன்னா ஓகே. ஆனா கட்ட முடியாததுக்கு மாட்டுறீங்க பாத்தீங்களா, அதான் கெட்ட கடன். பிளான் பண்ணாம ஒண்ணு வாங்கி மாட்டுறோம் தெரியுமா, அதான் பிரச்சனை நம்மளுக்கு. இன்னொன்னு சொல்றேன், இந்த மாதிரி கடன்ல மாட்டும் போது என்ன ஆகுதுன்னா, நம்ம மாத்திரம் பாதிக்கப்படுறது இல்லை, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க என்னன்றாங்க பாதிக்கப்படும். சோ கடன்ல இருந்து வெளியே வரணும்ன்றது நான் உங்களை போட்டு புஷ் பண்ணக்கூடாது. நீங்க முதல்ல தெளிவா தீர்மானம் எடுக்கணும். போதுண்டா, இனிமே நம்மளுக்கு இந்த கடன் தொல்லையே வேணாம், அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான வழியை பார்க்கலாம்னு நீங்க ஒரு தீர்மானம் எடுக்கணும். கவனிங்க. இப்ப ஃபர்ஸ்ட் என்ன கேட்டாரு அந்த அம்மாட்ட? வீட்டுல என்ன இருக்குன்னு கேட்டார். நம்ம ஒரு குடம் என்ன இருக்குன்னு சொல்லி, ஓகே, பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட போய் வாங்கிட்டு, இப்போ நீங்க என்ன ஃபோக்கஸ் பண்றீங்கன்னா, பிரதர் அந்த எண்ணெய் ஊத்தி அடுத்த குடம் நிரம்பிச்சு எங்க வீட்டுல இருக்கிறது எப்படி பெருகும் கேக்குறீங்க. பெருகவே வேண்டாம், பெருக வேண்டாம். இப்ப அடுத்த ஆலோசனை என்னன்னா, வீட்டுக்கு போ, வீட்டுல என்ன இருக்குன்னு கண்டுபிடி, அடுத்தது அதை போய் வித்துருங்கிறாரு. இன்னைக்கு நான் சொல்றேன், கடன் இருக்குது, வெளியே க வட்டி கட்டிட்டு இருக்கிறோம், ஆனா வீட்டுல யூஸ் பண்ணாம ஏகப்பட்ட பொருள் இருக்குது. சில பொருள்லாம் நமக்கு அவசியமே இல்லை, ஆனா அது வீட்டுல இருக்கணும். சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இது இது ஒரு அடிக்ஷன், இது ஒரு போதை, அது இருக்கணும். யூஸ் பண்ணலினாலும் அது இருக்கணும். வித்துட்டு ஹோட்டல் போன்னு சொல்ல அவரு, வித்துட்டு நேரா மாலுக்கு போயிரு, உனக்கு தேவையெல்லாம் வாங்கிட்டு மீதி இருந்தா போய் கடன் கட்டுன்னு சொல்ல, முதல்ல கடனை கட்டு, அப்புறம் கடைக்கு போலான்ட்டாரு. நம்ம எல்லாமே தலைகீழ செய்யறோம்ல. உன் கையில பணம் வரும்போது ஃபர்ஸ்ட் உனக்கு ஞாபகம் யாருக்கு வரணும்? கொடுக்க வேண்டியவர்களுக்கு நான் கொடுத்து தீக்கிறேன். அது அது சொல்றாரு, உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும். கர்த்தருடைய ஆலோசனை எப்படி வருதுன்னா, நீ என்ஜாய் பண்ணிட்டு மீதியை கடன் கட்டுன்னு சொல்ல, கடனை கட்டி மீதியில வாழ பழகுங்கிற. நான் சொல்றேன், ஒரு ஒரு வருஷம், சிலருக்கு இது ஒரு ஆறு மாசத்துல நடக்கும், சிலருக்கு ஒரு வருஷம், சிலருக்கு மூணு வருஷம். நான் சொல்றேன், இப்படி நீங்க வாழ ஆரம்பிச்சிட்டீங்கன்னா மூணு வருஷத்துக்கு மேல நீங்க கஷ்டப்பட வேண்டியது இருக்காது. உங்க நிலை மாறும், உங்க நிலை மாறும். இது எல்லாருக்குமே தேவை. நான் சொல்றேன், இன்னை இன்றைய காலகட்டத்தை போல விற்கிறதற்கான மார்க்கெட் என்னைக்குமே இருந்ததில்லை. இன்னைக்கு பழச வித்தா கூட வாங்குறதுக்கு ஆள் ரெடியா இருக்கிறாங்க. நீங்க எப்படி ஆன்லைன்ல ஆர்டர் பண்றீங்களோ, இப்ப ஆன்லைன்ல விற்கவும் முடியும்னு உங்களுக்கு தெரியுமா? ஓஎல்எக்ஸ் அப்படின்னு நிறைய ஆப்லாம் இருக்குது. அதுல ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி உங்க வீட்டுல நிக்கிற பழச போட்டோ எடுத்து இதை நான் இத்தனை ரூபாய்க்கு நான் கோட் பண்றேன், வேணா வாங்கிக்க வேணா, ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க.
ஐயா நாங்கள் வாங்குறத பற்றி பேசினா நீங்கள் விற்கிறத பற்றி வீடை காலி பண்ணி விட்டுருவீங்களா இருக்குது. நான் வீடை காலி பண்ண வரல, உங்கள் கடன்லேருந்து விடுதலையாக வந்திருக்கு. எதுவெல்லாம் உங்களுக்கு பயன் இல்லையோ, எதெல்லாம் நீங்க யூஸ் பண்றது இல்லையோ, எதுவெல்லாம் உங்களுக்கு பயன்படலையோ, எது இல்லாம நீங்க இருக்க முடியுமோ அதையெல்லாம் என்ன பண்ணுங்க, வித்து என்ன பண்ணணும், கடனை அடைக்கணும். வித்து கடனை அடைச்சிருங்க. நான் சொல்றேன், சபைக்கு பொருளாதார ஆலோசனை கொடுக்கிற நிபுணர்களை நீங்க போய் சந்திக்கலாம். அப்படியெல்லாம் இருக்கிறாங்க இன்னைக்கு, ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. போங்க. நமக்கு தெரியாதனால தான் கஷ்டப்படுறோம். ஒருத்தர் சொல்லி கொடுத்தா நம்ம கண்டிப்பா வெளியே வந்துருவோம். உங்களுடைய நிலையை சொல்லுங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ நான் கடன்லையும் அதனால மன அழுத்தமும் என்னால பதில் சொல்ல முடியாம வர்ற வருமானத்தை கொண்டு கடனை அடைக்க முடியாம இருக்கும்போது நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, ஸ்கேன் your house. உங்க வீட்டை சுத்தி பாருங்க. ஒவ்வொரு பொருளை பார்க்கும்போது ஒரு கேள்வி கேட்கணும், இது கட்டாயம் நமக்கு தேவையா? இது இருந்தாதான் நம்ம வாழ முடியுமா? இதை நம்ம எத்தனை எப்ப கடைசியா எடுத்தோம் யோசிச்சு பாருங்க. அதான் ஒருத்தவங்க சொல்லி கேட்டேன், ஒரு பொருளை நீங்க மூணு மாசத்துக்கு மேலே யூஸ் பண்ணலைன்னா அது உங்களுக்கு தேவையில்லாதது, அது உங்களுக்கு தேவையில்லாதது. நிறைய வச்சிருப்போம். இந்த கல்யாணத்துக்கு கொடுத்த கிஃப்ட் இருக்கு பாருங்க, அதை யூஸும் பண்ண மாட்டோம், விற்கவும் மாட்டோம், கொடுக்கவும் மாட்டோம். ஆனா வீட்டில் அது இருக்கணும், சென்டிமெண்ட்டு. நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் கிளீன் your house. அதுலேயே பாதி கடன் உங்களுக்கு அடைஞ்சிரும். ஆமாம், கடனாக பொருளாகட்டும் நகையாகட்டும் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பயன்படாத, பீரோல நகை இருக்கும், பேங்க்ல கடன் இருக்கும், அது நமக்கு தேவையில்லையே. என்ன சொல்றீங்க? அப்ப இந்த நகை என்ன பண்ணலாம்? சி நான் சொல்றேன், இது ஒரு பயங்கரமான இமோஷனல் ஃப்ரீடம். கடன் இல்லாத நிலைக்கு வந்துட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு வியாதி வராதுங்க, ஃப்ரீயா சந்தோஷமா இருப்பீங்க, சுதந்திரமா இருப்பீங்க. அது பயங்கரமான ஃப்ரீடம், அது பயங்கரமான ஃப்ரீடம். குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால், நீங்க பிசாசுல இருந்து விடுதலை கொடுக்குறேன், வியாதியில, நான் சொல்ற கடன்ல இருந்து விடுதலை ஆகும் முதல்ல. நான் எல்லா கடனையும் தப்பு சொல்லல, கடனே வாங்கக்கூடாது. சில நேரங்கள்ல நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு லோன் போடுறோம்னு வைங்களேன், ஒரு லோன் போட்டு கட்டுற அளவுக்கு உங்களுக்கு திராணி இருந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லை. மாசம் மாசம் நீங்க கரெக்டா கட்டுறீங்கன்னா ஓகே. ஆனா கட்ட முடியாததுக்கு மாட்டுறீங்க பாத்தீங்களா, அதான் கெட்ட கடன். பிளான் பண்ணாம ஒண்ணு வாங்கி மாட்டுறோம் தெரியுமா, அதான் பிரச்சனை நம்மளுக்கு. இன்னொன்னு சொல்றேன், இந்த மாதிரி கடன்ல மாட்டும் போது என்ன ஆகுதுன்னா, நம்ம மாத்திரம் பாதிக்கப்படுறது இல்லை, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் என்னன்றாங்க, பாதிக்கப்படுறாங்க. ஸோ கடன்ல இருந்து வெளியே வரணுன்றது நான் உங்களை போட்டு புஷ் பண்ணக்கூடாது. நீங்க முதல்ல தெளிவா தீர்மானம் எடுக்கணும். போதுண்டா, இனிமே நம்மளுக்கு இந்த கடன் தொல்லையே வேணாம், அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான வழியை பார்க்கலாம்னு நீங்க ஒரு தீர்மானம் எடுக்கணும். ஆமென்.